சுந்தரகாண்டம் படித்தாச்சுன்னா ஒன்றும் வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கைப்பிரதி அடித்து உங்கள் கவலைகள் தீர அனுமன் கோயில் வாசலில் வச்சு சாமி கும்பிட போகிறப்போ ஒரு நூறு நூறு இதாக ஒரு நானூறு பிரிண்ட் எடுங்க. நூறு நூறு இதாக கையில் வச்சு ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்தால் தீராத கஷ்டங்கள் தீரும். கல்யாணத்திலேயே நீங்கள் இது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம். சுந்தரகாண்டம் கொடுக்கும்போது நம்மளுடைய கவலைகள் தீரும். ஆமாம், நான் இன்றைக்கி மோடு மாற்றியிருக்கேன், அதனால எல்லாருக்கும் புரியலை போல். நல்லா இருக்கேன் சக்தி, இப்போ தான் வரேங்க. நான் பதினெட்டு நிமிஷம் ஆச்சு. இன்றைக்கி ஹரிசாண்டல் மோடில் வைக்க சொன்னாங்கன்னு அப்படி வச்சேன். உங்கள் கேள்விகளை கேட்கலாம். திருமண தடை, பண வரவு பற்றின கேள்விகளுக்கு பதில் உண்டு. நல்லா இருக்கேன்ப்பா. போ, இதை எடுத்த நேரம். தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ, சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ, பார்க்கடலில் உதித்த தீ. கரண்ட்டு போகுது வருது, போகுது வருது, ரோதனையாக இருக்கு. அம்பானே இறங்காயெனில் புகழேது. நல்லா இருக்கேன்பா. உங்கள் கேள்விகளை கேட்கலாம். பண வரவு, திருமண தடை, அது பற்றின கேள்விகளுக்கு பதில் உண்டு.
பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எத்தனை பூஜையில் நீங்கள் எவ்வளவு பாட்டுக்கள் பாடினாலும் ஒரு தேவாரம் சொன்னீங்கன்னா தான் அந்த பூஜை நிறைவு பெறும், மகிமை அடையும். அதே மாதிரி திருப்புகழில் பாருங்கள், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. இந்த அம்பாள் துதியை சொன்னீங்கன்னா மன நிம்மதி இல்லைங்க உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதி.